Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு பிளைன் டாப்புக்கு புதுசாக ஒரு நெக் டிசைன் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக இது புதுசு தான், நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க முடியாது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். எனக்கு என்னோடய வேலை ரொம்பவே வந்து பிடிக்கும். நம்ம செய்கிற வேலை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னாவே அதுவே வந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு சக்ஸஸாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த கிளாத்தில் லைனிங்கும் மெயின் கிளாத்தும் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணிடுறேன். இந்த நெக்கு வந்து நான் இன்னும் கட் பண்ண கிடையாது. அதனால வந்து ஃபஸ்ட்டு நெக்கு கட் பண்ணாமல் இதை ஃபுல்லாகவே வந்து நம்ம லைனிங்கோட அட்டாச் பண்ணி ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். ஃபுல்லாகவே அவுட்ரு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கப்புறமே தான் நமக்கு இது வந்து நெக் டிசைன் வந்து பண்ண போகிறோம். இது ஆக்சுவலி வந்து இதோட இது ஒரு பேண்ட்டோட கிளாத்து தான். கஸ்டமர் வந்து இதை டாப்பாகவே நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது கிளாத் வச்சு டிசைன் பண்ணுங்கள். அந்த டிசைனுக்கு மேட்சிங்காக வந்து அந்த கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து இது எடுத்துக்கிறோம், பேண்ட்டு ஷாலும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த கலருக்கு எந்த மாதிரி நம்ம கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தேன். ஆனால் வந்து ஒயிட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால ஒயிட் கலர் தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கேன்வாஸ் வச்சு சிம்பிளாக வந்து ஒரு நெக்குக்கு ஒரு டிசைன் வந்து நம்ம பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம கீழே வந்து நான் நெக் டிசைன் இதில் வந்து நெக் டிசைன் ப்ளஸ் அதோட பார்த்தீங்கன்னா டாப்லேயும் டிசைன் பண்ணியிருக்கிறேன். அதுதான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறேன். கழுத்தோட இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சும் கீழே இறக்கம் ஆறு இன்ச்சும் வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ஒரு லீஃப் டிசைன் மாதிரி தான் நான் வந்து வரைகிறேன். அது வந்து நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே அதில் ஷேப் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேம் அதே மாதிரியே வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு இன்னொரு டிசைன் மாதிரி அதே மாதிரி நான் வந்து வரைஞ்சி கொண்டு வந்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வரைஞ்சிருக்கோம். அந்த மேலே கழுத்துக்கிட்ட மட்டும் இப்படி ஸ்ட்ரைட்டாக வருது அப்படிங்கிறதுனால அதை லைட்டாக அப்படியே பெண்ட் பண்ண மாதிரி நான் அந்த மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இதுக்கு வந்து நான் எதுவுமே வந்து அளவெல்லாம் பார்க்கறது கிடையாது. எல்லாமே ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் வந்து நான் வந்து வரைகிறது. இப்போ இந்த கேன்வாஸில் நம்ம கழுத்தை பீஸ் மட்டும் இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமேலு வந்து இந்த டிசைனை வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழுத்து பீஸ் விட்டுட்டு நம்ம வந்து டிசைனை கட் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாக நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. ஏன் இப்படி நம்ம வந்து கழுத்துக்கிட்ட அந்த கேன்வாஸ் கட் பண்ணாமல் இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நெக் ஷேப் வந்து மாறாமல் அப்படியே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நான் இதுக்கு வ டிசைன் பண்ணுறதுக்காக ஒயிட் கலர் கிளாத் தான் வந்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் இது அந்த ஸ்டிஃபான கிளாத்து தான். இந்த இந்த கிளாத்தில் நான் வந்து எக்ஸ் இதில் வந்து கொஞ்சம் பார்டர்லாம் இருந்தது, அதையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ நான் வந்து ஃபுல்லாக ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நம்ம வந்து ஒட்டுறதுனா கூட ஒட்டிக்கலாம். ஃபுல்லாக நான் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமேலு அவுட்டர் எல்லாமே வந்து தைச்சி எடுத்துக்கிறேன். தைச்சி எடுத்ததுக்கப்புறமே எக்ஸ்ட்ராவாக இதில் வர கிளாத்தை நம்ம வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு விட்டுட்டு மீதி கிளாத்தை எல்லாமே வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணினதுக்கு அப்புறமேலு நம்ம இது பிசுறு தெரியாமல் ஃபஸ்ட்டு மடிக்க போகிறோம். இது ரெண்டுமே ஒயிட்டாக இருக்கிறதுனால அவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு தெரியல. மிஷினும் வந்து ஒயிட் கலரில் இருக்கிறதுனால இப்போ பாருங்கள், நான் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச் அளவுக்கு விட்டு தான் கட் பண்ணுறேன். ஒரு சின்ன சின்ன பீஸாவும் நம்ம இந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் மடித்து தைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் அப்படியேவும் இதை வந்து கையோட நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கார்னர்லாம் வர இடத்துல அதை அப்படியே கொண்டு வந்துட்டு திருப்பியும் இதுக்கப்புறமே திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். கையோட கண்டினியூவாக மடித்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஷேப் வராது. இது நம்ம பிரிக்க போகிற தையல் தான், அதனால நம்ம வந்து பெருசாகவே போட்டுக்கலாம். இப்போ இந்த லைனிங்கோட உள் சைடில் சென்டர் பாயிண்ட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன் கழுத்து பீஸில். அதே மாதிரி கேன்வாஸ்லேயும் சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிவிட்டு இது ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிறேன். வச்சுட்டு இப்போ கேன்வாஸோட கீழே கேன்வாஸ் முடிகிற இடத்துல இருந்து நான் வந்து இந்த மாதிரி தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நம்ம வந்து கரெக்டாக அதில் கொண்டு வந்து அந்த வளைவில் விட்டுட்டு திரும்பவும் அப்படியே ரிட்டன் திருப்பி இந்த மாதிரி தையல் கொண்டு வந்துடலாம். அந்த ஷேப் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால அதுக்காக பார்த்து வந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு விட்டுட்டு மீதி இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதுக்கு எல்லாமே வந்து சின்ன சின்னதாக ஒரு கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்ததுக்கப்புறமே நம்ம வந்து திருப்புறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமே நம்ம வந்து இது மேலே ஊசியோட தையலும் குதிரோட தையலும் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கேன்வாஸ் கொடுத்து நீங்கள் நெக் டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏ பிசுறும் வந்து தெரியாது. இதை நம்ம அப்படியே விட்டுறனாலும் விட்டுறலாம், இல்லை இது மேலே வந்து இன்னும் ஏதாவது டிசைன் பண்ணுறோம் அப்படின்னாலும் பண்ணலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து கைக்கு சில்வர் கலர் லேஸ் வச்சுருக்கிறேன். ஏன்னா ரொம்ப வந்து வெறும் இதாக ஒயிட்டாக மட்டும் இருந்தது அப்படின்னா அது நல்லா லுக்காக இருக்காது அப்படின்ட்டு இன்னும் கொஞ்சம் டிசைன் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சில்வர் கலர் லேஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். சுடிதாருக்கு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காகவே வந்து நான் வந்து கோல்டன் கலரும் சில்வர் கலரும் இந்த லேஸ் வந்து நான் வச்சுருக்கிறேன் தனியாக. இப்போ நெக் வந்து ஃபுல்லாக நமக்கு ஒர்க்கு முடிஞ்சுது. இதை நம்ம ப்ளைனாக வச்சுருந்தாலுமே நல்லாயிருக்கும். நான் வந்து ஆல்ரெடி வந்து சில்வர் கலர் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறனால கைக்கு நெக்குக்குமே வந்து நான் ஒரு லைன் வந்து கீழேயும் மேலேயும் ஒரு பார்டர் கொடுத்த மாதிரி வந்து சில்வர் கலர் லேஸ் கொடுத்துருக்குறேன். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து டிசைனாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து நார்மலாக எப்பயும் வைக்கிற மாதிரி தான் வந்து நம்ம டிசைன் வந்து பண்ணுறது.
இப்போ இது ஒரு அவுட்லைன் வந்து ஒரு லைன் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறக்கு இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதே சேம் கலர் நூல்லையே வந்து நான் வந்து இதை ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஏன்னா அதுவும் ஒயிட்டு தான் போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாமே நம்ம சிங்கிள் தையல் போட்டாலே வந்து போதும். பாருங்கள், இப்போ நம்ம ப்ளைனாக இருந்ததில் இந்த மாதிரி பார்டர் கொடுக்கும்போது இது பார்க்குறக்கு இன்னுமே நல்லா அட்ராக்டிவாக தெரியும். இப்போ அதே மாதிரியே நெக்கோட உள் பக்கத்துலேயும் வந்து திருப்பி விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு லைன் பார்டர் வந்து கொடுத்துக்கிறேன். அது இன்னுமே வந்து நமக்கு அந்த பார்டரை மட்டும் நல்லா ஹைலைட்டாக வந்து காட்டும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு பாக்ஸ் பீஸு ரெண்டரைக்கு ரெண்டரை சைஸ் வந்து எடுத்திருந்தேன். அந்த சைஸை நம்ம எப்பயும் போல் முக்கோணம் மாதிரி மடக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மடக்கி அதுக்கப்புறமேலு உள் பக்கமாக இன்னொரு இன்னொரு மடக்கு மடக்கி நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு பூ வந்து ஒரு ஏழு எட்டு பூ வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ பாருங்கள், நெக்கு வந்து ஓகே, நெக் டிசைன் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த நான் மீதி இருக்கிற ஒயிட் கிளாத்தில் நான் கிளாத் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அந்த ரெண்டுக்கு ரெண்டு சைஸ் இல்லை ரெண்டரைக்கு ரெண்டரை சைஸ் நமக்கு எந்த சைஸ் வந்து தேவைப்படுதோ அந்த சைஸ்க்கு நம்ம வந்து ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை வந்து அந்த முக்கோணம் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மடித்து அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி மடித்து இந்த தைய இப்படி ஃபுல்லாகவே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலு அதை வந்து நம்ம அப்படியே திருப்பி தான் விட போகிறோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஒரு பத்து பூ பக்கமாகவே வந்து இதுக்கு மேலேயே வந்து ரெடி பண்ணியிருப்பேன். ஃபுல்லாக மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பூ ப்ளஸ் அதோட வந்து பதினஞ்சு பூவோட நிறுத்திடலாம், அது மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி அது வந்து ரொம்ப மொட்டையாக இருக்குது அப்படிங்கிறனால அதுக்கப்புறம் ரெண்டு வந்து லீஃப் வந்து எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணினேன். ரெண்டு லீஃப் எக்ஸ்ட்ராவாக ரெடி பண்ணி அதில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணினதை இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு நூலெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை அப்படியே திருப்பணும் அப்படின்னா நமக்கு அந்த பூ ஷேப்பில் வந்து வந்துடும். இந்த மாதிரியே வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி திருப்பி விட்டுக்கலாம். விட்டதுக்கப்புறமே இதை வச்சு நம்ம ஒரு டிசைன் பண்ண போகிறோம். இப்போ இப்போ இதில் வந்து நம்ம அப்படியே வச்சு அட்டாச் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதை நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அரேஞ்ச் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறமேலே இதை எப்படி நம்ம டிசைன் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து இதுக்குள்ளார அப்படியே வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு இல்லைன்னா வந்து நம்ம ஒரு அஞ்சு பூ ஆறு பூ வச்சு அந்த நூலில் வச்சு தைச்சிட்டு அதை ஒரு ரவுண்ட் மாதிரி கொண்டு வந்துட்டு அப்படியே வச்சு நம்ம வந்து இதில் அட்டாச் பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். நான் வந்து இதை வந்து தையல் போட்டு இதுக்குள்ளார வந்து ஒரு பீட்ஸோ மணியோ வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தையல் போட்டிருந்தேன். இதே மாதிரியே வந்து அஞ்சு ஃப்ளவரையும் வந்து ஒன்று போல் வச்சு நம்ம இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து சுற்றி தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே வந்து நம்ம இந்த டிசைன் வந்து வச்சிடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு பூவும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரியே வந்து நான் வச்சுட்டேன். கொஞ்சம் கேப் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபினிஷிங்காக வர மாதிரி. இதே மாதிரியே வந்து மீதி இருக்கிற ரெண்டு இடத்துலையும் மொத்தம் வந்து மூணு இடத்துல வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேல வந்து ரெண்டு லீஃப் டிசைனும் வந்து இதில் அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே அந்த ஒயிட் கலர் நூல்லே வந்து கீழே வந்து ஒரு தையல் மாதிரி நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு தையல் வந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த வந்து அங்கேருந்து அந்த லீ இது போகிற மாதிரி வந்து அந்த தண்டு போகிற மாதிரி வந்து நமக்கு வந்து தெரியும். அதுக்காக நான் வந்து இது மாதிரி போட்டு விட்டுட்டேன். சப்போஸ் இந்த மாதிரி போட்டிருக்கலாம். அடுத்து வந்து பை நாட்டுக்கு வைக்கிற மாதிரி கூட நம்ம ஒயிட் கிளாத் வந்து ரெடி பண்ணி அதை வந்து இந்த இடத்துல வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு. இது அவ்வளோ அளவுக்கு பளிச்சுன்னு வந்து எனக்கு தெரியலை. இதுக்குள்ளார வைக்கிறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் ஸ்டோன் தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா இந்த same colour blue colour stone வந்து இல்லை அப்படிங்கிறனால சரி ஒயிட்லேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு ஒயிட்லேயே வந்து உள்ளார ஒரு சென்டராக வந்து ஸ்டோன் பட்டனும் அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு குட்டி குட்டி பட்டன் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி அந்த லீஃபில் எல்லாமே வந்து வச்சு ஓவர் நைட் வந்து நான் காய விட்டுட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து அது நல்லா ஸ்டிஃபாக வந்து பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ, இன்னும் சென்டராக இந்த சைடில் வந்து கொண்டு வந்து இந்த சைடில் ஒரு பூ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கும் வந்து அந்த இடத்துல தையல் போட்டுட்டு நம்ம வந்து அந்த ஃப்ளவரை வந்து வச்சிடலாம். ஃபஸ்ட் டைம் தைக்கிறேன் அப்படிங்கிறதுனால எனக்கு கொஞ்சம் அவ்வளோ அளவுக்கு பிளானிங் இல்லை. இதுக்கு முன்னாடி வேறு மாதிரி வந்து பேட்ச் மாதிரி வச்சு ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு தான் வந்து இந்த மாதிரி ஃப்ளவரில் வைக்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சுருந்தேன். இப்போ அதுலேயுமே வந்து நான் அஞ்சு தையல் வந்து அப்படியே அஞ்சு பூவையும் வச்சு அப்படியே ஒட்டுக்கா வந்து போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது பார்க்குறதுக்கு தான் வந்து நமக்கு இப்படி இருக்கும். ஃபைனலாக இதோட அவுட்லுக்கு ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. இதில் வந்து அந்த ஸ்டோன்ஸ் பட்டன்ஸு, அதுக்கப்புறமே வந்து அந்த ரெண்டு லீஃப் இது எல்லாமே கொடுத்ததுக்கப்புறமேலு இன்னுமே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி பிளைன் டாப்பில் நம்ம அந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணுறப்ப அது இன்னுமே வந்து நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குன்னு நம்ம வந்து மேலே வந்து நெக்கும் நான் வந்து கீ கீழே தான் பார்டர் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணுறமே, நெக்கு சிம்பிளாக விட்டுறலாம், அப்படியே பைப்பிங் கொடுத்த மாதிரி மட்டும் விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். அப்படி இருந்திருந்தாலும் அதுவும் வந்து அவ்வளோ அளவுக்கு நல்லா இருக்காது அப்படின்ட்டு இப்போ அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வச்சு நான் நல்லா காய வச்சுட்டேன். இதுதான் ஃபைனலாக இதோட அவுட்லுக்கு. கைக்கு இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருந்தேன், பேக் நெக்கு இது எல்லாமே வந்து ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.